அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை உலக சமாதான சத்திய ஞான நித்திய காந்த அருட்பெரும் ஜோதி. சான்று பெருமக்களே, சிந்தனையாளர்களே, உலகெங்கும் உள்ள நடமாடும் தெய்வங்களாகிய சகோதர சகோதரிகளே, இன்றைய நாம் பார்க்க நன்றி கூறுவதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது சுக்கு. சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமில்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை. தேரையர் தன் பாடலில் சொல்கிறாரு, சுக்கு வீட்டில் இருந்தால் சுகம் உடம்பில் இருக்கும் என்று சொல்லுகிறார். சுக்கு காரத்தன்மை உடையது, மனம் நிறைந்தது, உடம்புல சூட்டை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உணவுப் பொருள், வாயு தொல்லையை போக்கக்கூடியது. இதை பால் விட்டு அரைத்து நம்ம தலையில் பற்று போட்டோம் அப்படின்னா தலைவலி, எந்த விதமான தலைவலியாக இருந்தாலும் உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். மேலும் வயிற்று பொறுமல், வயிற்று வலி, விழா பகுதியில் ஏற்படும் குத்தல், குடைச்சல், புளித்த ஏப்பம், அஜீரண கோளாறு, வலி, நாக்குக்கு சுவையின்மை, மூட்டுகளில் ஏற்படும் வலி, அந்த மாதிரி காலங்களில் இந்த சுக்கை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கிறது. இந்த சுக்கை 100 மில்லி தண்ணி எடுத்துக்கிட்டு 5 கிராம் சுக்கு பொடியை சேர்த்து அதை கொதிக்க வைத்து இறக்கி மூடி வச்சுட்டு கொஞ்சம் ஆறின பிறகு தேன் கலந்து குடித்து வந்தோம் அப்படின்னா காலையில் ஏஞ்சதும் குடித்து மாலையிலும் இதை குடித்தோம் அப்படின்னா 20லேருந்து 40 நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தோம்னா 2 வேளையும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த செரிமான கோளாறுகள், குடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் குணம் கிடைக்கும். அதோடு இல்லாமல் சாப்பாடு, தூக்கமின்மை, அதிக உடல் உழைப்பு காரணங்களால் சில பேருக்கு என்னென்னா வாயு பிடிப்பு ஏற்படும். இது சிலருக்கு நெஞ்சு பகுதியை உள்ளுக்குள் அழுத்துவது போன்ற உணர்வு ஏற்படும், புளியப்பம் அடிக்கடி ஏற்படும். இந்த சமயங்களில் ஒரு அரை ஸ்பூன் சுக்கு பொடியுடன் அரை ஸ்பூன் சர்க்கரையை சேர்த்து வாயில் போட்டு நல்லா மென்று தண்ணீர் குடித்தோன்னா உடனடியாக நிவாரணம் கிடைக்கும். இதை வாரம் ஒரு நாள் சுக்கு பொடி சேர்த்து வத்த குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா 40 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இது போன்ற உணவு சுக்கை சேர்த்து வந்தால் கீழ்வாத நோய், மலச்சிக்கல், ஆஸ்துமா போன்ற நோய்களிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். லவங்கப்பட்டை, பெருஞ்சீரகம், ஏலக்காய் மற்றும் கிராம்புகளை கலந்து இஞ்சி தூள் கொண்டு மசாலா டீ தயாரித்து குடிக்கலாம். அது உடலுக்கு மிகப்பெரிய ஆரோக்கியத்தை கொடுக்கும். வீங்கிய மூட்டுகள் இருக்கும் இடத்துல சுக்குத்தூளை பாலோடு காய்ச்சி அதை குழைத்து மேலே பத்து போட்டோம் அப்படின்னா அந்த மூட்டு வீக்கம், மூட்டு வலிகளிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். உலர்ந்த இஞ்சி பொடியில், அதாவது சுக்கில் தெர்மோஜெனிக் என்ற நல்ல பாக்டீரியா இருக்கிறதுனால இது கொழுப்பை கரைத்து உடலுக்கு ஆரோக்கியத்தை, இதய இயக்கத்திற்கு பயன்படுகிறது. எந்த வகையில் சுக்கோடு சிறிது வெந்தயம் சேர்த்து பொடியாக்கி தேநீர் கலந்து சாப்பிட்டால் அலர்ஜி தொல்லைகள் நீங்கிடும். மேலும் சிறிது சுக்குடன் சின்ன வெங்காயத்தை வைத்து சாப்பிட்டால் மலக்குடலில் உள்ள தீமைகள் தீர்ந்து கிருமிகள் அழிந்து செரிமானத்து ரொம்ப அற்புதமான செய்யும். சுக்கு 5, அதாவது சுக்கு எடுத்துங்க, 5 மிளகு எடுத்துங்க, ஒரு வெற்றிலை சேர்த்து மென்று சாப்பிட்டோம் அப்படின்னா தேள் பூரான் கடி விஷங்களை குணப்படுத்த முடியும். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சுக்குமல்லி காப்பி அப்படின்னு நிறைய பேர் போட்டிருங்க இல்லையா, வெறும் சுக்கை மட்டும் கொதிக்க வைக்கல, அதுக்கு ஒரு மெத்தடிட்டிக்கல் முறை இருக்கிறது. அதாவது 1 மடங்கு மிளகு எடுத்துக்கொள்ளணும், அதை விட 2 மடங்கு சுக்கு எடுத்துக்கணும், 4 மடங்கு கொத்தமல்லி அதாவது தனியா, 10லேருந்து 12 ஏலக்காய், இதெல்லாம் சேர்த்து பொடி செஞ்சுக்கிட்டு நமக்கு தேவைக்கு ஏற்றாற் போல் 1-2 ஸ்பூன் அளவு எடுத்து தண்ணீரில் சேர்த்து கொதிக்க வைத்து பனவெல்லம் சேர்த்து வடிகட்டி குடிக்கணும். இது பால் சேர்க்கக்கூடாது. இப்படி செஞ்சால் அதுதான் சுக்கு காப்பி. நம்ம உடம்புக்கும் செரிமானத்திற்கும் சுறுசுறுப்புக்கும் பயன்படக்கூடிய ஒரு சுக்கு. தினமும் பகல் வேளை உணவின் பொழுது 1 ஸ்பூன் சுக்கு பொடியுடன் 1/4 ஸ்பூன் நெய் விட்டு பிசைந்து சாப்பிட்டா பெரியவர் முதல் சிறியவர் வரை வயிற்றுக் கோளாறுகள் வராமல் பார்த்து கொள்ளும். என்சான் உடம்புக்கு வயிறே பிரதானம், சிரசே பிரதானம்பாங்க. ஆனால் இங்கே வயிறே பிரதானமாக இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் நோய் இல்லாமல் வாழ முடியும். ஆக இப்படி அற்புதமான உடல் ஆரோக்கியத்தை தரக்கூடிய இறைவன் சுக்காக தன்மாற்றம் பெற்று இருக்கிறதுனால இறைவனுக்கு நன்றி சொல்வது போல் இந்த சுக்குக்கு நன்றி, நன்றி, நன்றி. இதை கேட்டு பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. ஓம் குருகாந்தீசாய சச்சிதானந்த சிவம்.